அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பெண்கள் பெயரில் நீங்கள் சொத்து வாங்கினீங்கன்னா ஒரு சதவீத பதிவு கட்டணம் குறைப்பு அப்படின்ற தமிழக அரசின் பட்ஜெட் அறிவிப்பை செயல்படுத்தும் வகையில் ஒரு அரசாணை அண்மையில் வெளியிடப்பட்டது. இந்த அரசாணையில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் பெயரில் சொத்து வாங்கினீங்கன்னா பதிவு கட்டணத்தில் பத்தாயிரம் வரை திரும்ப நம்மளுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் ஒரு நிபந்தனையும் முன்வைக்கிறாங்க. அதில் என்ன இருக்குன்னா, பெண்களுடன் சேர்ந்து ஆண்கள் பெயரும் இருந்துச்சுன்னா அந்த சொத்திற்கு சலுகை பெற முடியாது. இது தொடர்பாக தமிழக வணிக வரி பதிவுத்துறை செயலாளர் குமார் ஜெயந்த் பிறப்பித்திருக்கிற அரசாணையில் என்ன சொல்லியிருக்குன்னா, சமூகத்தில் மட்டும் இல்லாமல் அவரவர் குடும்பத்திலும் பெண்களுக்கான சம பங்கை நீங்கள் உறுதி செய்யும் வகையில் வரும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் பத்து லட்சம் வரையிலான மதிப்பு இருக்கக்கூடிய வீடு, மனை, விவசாய நிலம் இது எதுவாக இருந்தாலும் சரி, அசையா சொத்துக்கள் பெண்கள் பெயரில் பதிவு செய்யப்பட்டுச்சுன்னா அத்தகைய ஆவணங்களுக்கு பதிவு கட்டணம் ஒரு சதவீதம் குறைக்கப்படும் அப்படின்னே இருக்குது. நீங்கள் பெண்கள் பெயரில் சொத்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தாலும் சரி, இந்த ஒரு சதவீத சலுகை கட்டணத்தை குறைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் சரி, சில விதிமுறைகள் நிபந்தனைகள் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வகையில் நீங்கள் கூட்டாக சேர்ந்து சொத்து வாங்கினாலும் சரி, பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும் நபர்கள் எல்லாருமே பெண்களாக இருக்க வேண்டும் அப்படின்னும், இந்த உத்தரவு வெளியாகிறதுக்கு முன்னாடி பத்திரப்பதிவு தொகை செலுத்தியவர்களுக்கு கட்டணம் திரும்ப தரப்பட மாட்டாது. அதாவது இந்த சலுகை அறிவிப்பு பார்த்திங்கன்னா ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து தான் ஆரம்பம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பெண்கள் பெயரில் பத்திரப்பதிவு நீங்கள் செய்யப்பட்டு இருந்தீங்கன்னா திரும்ப நம்மளுக்கு அந்த பத்தாயிரம் ரூபாய் வந்து சலுகை பேரில் திரும்ப கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடைக்காது அப்படின்னு ஒரு விஷயத்தையும் முன் வச்சிருக்காங்க. முக்கியமான ஒரு விஷயத்த முன் வச்சிருக்காங்க. சந்தை மதிப்பின்படி சம்பந்தப்பட்ட சொத்து, அதாவது நம்ம வாங்கக்கூடிய சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்துக்கு உள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சலுகையை நாங்கள் வாங்கணும் அப்படின்ற வகையில் ஒரே சொத்தை பல பாகங்களாக பிரித்து வாங்க முயற்சிக்க கூடாது. பத்திரப்பதிவுக்கு பிறகு ஆய்வு செய்யும் போது மதிப்பு ரூபாய் பத்து லட்சத்துக்கு அதிகமாக இருப்பது தெரிய வந்துச்சுன்னா சலுகை வழங்கப்பட்ட தொகையையும் நீங்கள் திருப்பி செலுத்திட நேரிடும் அப்படின்ற ஒரு அறிவிப்பையுமே வந்து முன் வச்சிருக்காங்க. நல்ல திட்டங்களை அரசு அறிவித்து அதையும் நல்லபடியாக செயல்படுத்திட்டு தான் வராங்க. இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சலுகைகள் கிடைக்கப்படலை அப்படின்றதாங்க மறுக்க முடியாத உண்மையாகவே இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மற்ற கூட ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.